ஹாய் ஹலோ, இது உங்கள் antony சேனல். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, எறா க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எறா இன்னும் நிறைய பேர் வந்து க்ளீன் பண்ண தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எறா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். இது வந்து ஆல்ரெடி எறா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது என்ன பண்ணணுன்னா, இப்படி இருக்க எறாவை எடுத்து இந்த தலையை இப்படி கிள்ளிக்கணும். தலையை கிள்ளிட்டு வேஸ்ட் அங்கே போட்டுட்டு இந்த சென்டர் இருக்குல்ல, இதை பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துடும். இந்த பாருங்கள், இதாச்சா? இந்த சென்டரில் ஒரு மாதிரி இருக்கும் அழுக்கு, அந்த குடல் பகுதின்னு சொல்லுவாங்க, இதில் இருக்கும். இதை இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா வந்துடும். இந்த வருது பாருங்கள், இதுதான் வேஸ்ட்டு. இதில் உள்ள ஒரே ஒரு வேஸ்ட்டு இதுதான். அப்புறம் இந்த தோல், இந்த கேப்பு, சரிங்களா? இதுதான் க்ளீன் பண்ணியாச்சு. இப்படி தான் க்ளீன் பண்ணணும். யார் யாருக்கெல்லாம் எறா க்ளீன் பண்ண தெரியலையோ என்னோடய சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாய்.